Hi friends, நான் உங்கள் ஜானி குக். இப்போ நான் போடுறது வந்து ஷாமோனிக்கில் இருக்கிற மியூசிக் கிறிஸ்டலை பற்றி தான், மியூசிக் கிறிஸ்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ இது இதோட வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே, நாம் இதில் பாருங்கள், இது எப்படியெல்லாம் எடுக்கிறாங்க, இந்த கிறிஸ்டல் கல்லுகளை எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ அருமையாக எடுத்துக்கின்னு இருக்கிறாங்க ஒவ்வொன்றையும். ஆனால் இது வந்து நான் நினச்சேன் க எல்லா நேரத்துலையும் எடுக்கலாமான்னு, இது வந்து வின்டர் டைமில் தான் எடுத்துக்கு நிற்கிறாங்க, அதான் காட்டுறாங்க. ஒருவேளை மற்ற டைம்லேயும் எடுக்கலுமோ தெரியல, ஃபுல்லாக ஐஸ் விளைஞ்சிருக்கிற டைமில் தான் இதை எடுத்து வீடியோவாக காட்டுறாங்க. நார்மலான டைம்லேயும் எடுக்கலுமுன்னு தான் நான் நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஆனால் இந்த டைமில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்காண்டி நாமெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் இந்த உச்சத்தில் போய் அதை எடுத்து நமக்கு காட்டி ஒரு மியூசியமாக வச்சுக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த பெரிய கல்லை எப்படி கொண்டு வந்து வந்து இறக்குனாங்க, அதே சூப்பராக இருக்குதெல்லாம் பாருங்கள். அது பெரிய ஒரு கல், அதில் ஒரு நாகல் கலரில் கிறிஸ்டல் உள்ளுக்குள்ளே இருக்குது. எவ்வளோ அற்புதங்கள், அற்புதம்ண்டா நிறைஞ்சிருக்குது இதுக்குள்ளேயே. இனி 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 வரப்போகிற கிறிஸ்டல் கல்லெல்லாம் வந்து வேறு நாட்டு க கிறிஸ்டல் கல் தான் வரப்போகுது. நான் இவ்வளோ முதல் வீடியோவில் நான் காட்டினது எல்லாமே ஃபுல்லாகவே வந்து வேறு நாட்டு, அதாவது நோ சாரி பிரான்ஸில் பிரான்ஸில் இருக்கிற கிறிஸ்டல் கல்லுகளை தான் காட்டினேன். இப்போ இதை இப்போ இது பாருங்க, பிரேசிலில் வந்திருக்குது. இது எல்லாமே பிரேசில் நாட்டை சேர்ந்த கிறிஸ்டல் கல்லுகள். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது வந்து பிரான்ஸ் தான், இது பிரான்ஸில் இருக்கிற கிறிஸ்டல் கல். ஏற்கனவே நான் ஷாமோனியோட வீடியோக்கள் நான் நிறைய போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறேன். அதை பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது பிரயோசனமாக இருக்கும். அதாவது பிரான்ஸில் இருக்கிறவங்களுக்கு, யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கே ஃபுல்லாக பிரயோசனமாக இருக்கும். ஏனெண்டா இந்த வெக்கன்ஸை நீங்கள் தவற விட்டாலும் அடுத்த வெக்கன்ஸுக்காவது போகலாம். இது வெக்கன்ஸுக்கு தான் நம்ம இந்த இடத்துக்கு போகணுமெண்டு இல்லை, எந்த நேரமும் போகலாம். இதுங்க பாருங்கள், இது யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்குது இந்த கல். சூப்பராக இருக்குது. எல்லாமே மவுண்டெயின்லேருந்து தான் எடுக்கப்படுகிறாங்க. எல்லா நாட்டு மவுண்டெயின்லேருந்து இந்த கிறிஸ்டல் கல்லுகள் சேகரித்து இதில் ஒரு மியூசியமாக வச்சுக்கிறாங்க. ஆ என்ன நான் சொல்ல வந்தேன்டா, இது வந்து வெக்கன்ஸ் டைம்லேயே இல்லை, எல்லா நேரமும் இந்த சாமோனியாவுக்கு நீங்கள் வந்து போய் இருக்கலாம். இதில் நம்ம நாட்டுக்காரங்க நான் நிற்கும்போது நம்ம நாட்டுக்காரங்களை நான் கண்டதே இல்லை. அவ்வளோ குறைவாக இருந்து, குறைவுன்னு சொல்கிறத விட துப்புரா டோட்டலாக இல்லை. ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று தான் இருந்தது. அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் புறம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கல்லை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது. பூ மாதிரி டிசைன்லாம் இருக்குது. எவ்வளோ அருமை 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 என்றால் அருமை தான், பார்க்கவே அழகாக இருக்குது.
இதெல்லாம் வந்து இத்தாலியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. இத்தாலி பக்கத்தில் தான் இது, அரை மணித்தேலம் ஒரு மணித்தேல ஓட்டம் தான் இதுலேருந்து இந்த சாமோனியிலேருந்து எல்லாருமே எல்லா மவுண்டெயினெல்லாம் ஒண்டா சேருது. அந்த இது எல்லை எல்லாம் எல்லா எல்லைகளும் சுவிஸு, அடுத்தது இது இத்தாலி, ஃப்ரான்ஸு, ம இப்படி எல்லா இதுகளும் வந்து ஒண்டா சேருது. அதுலேருந்து மலைகளில் எடுக்கப்பட்டிருக்குது.
இவ்வளோ அழகாக இருக்குது. மாதிரியே இருக்குது.
பாருங்கள், அதுல எல்லாம் வந்து இதெல்லாம் எல்லாம் இத்தாலி தான்.
இத்தாலியிலேருந்து எடுக்கப்பட்டது.
இதில் இருக்கிற கண்ணாடி பாக்ஸில் இருக்கிற எல்லாமே இத்தாலி.
இதெல்லாம் இத்தாலியிலேருந்து எடுக்கப்பட்டது.
இத்தாலி மஞ்சள், இங்கே வெள்ளையில் மஞ்சள் கலந்துருக்குது. ஆஹா, எவ்வளோ அழகு! அழகு என்றாலே அழகு கொட்டி கிடக்குது. வார்த்தைகள் இல்லை சொல்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வார்த்தை இல்லை உண்மையிலேயே. இதெல்லாம் நேரில் வந்து பார்க்கணும் என்ற கமராக்கு. அதுவும் இல்லாமல் அவங்க போட்டிக்கிற இருட்டாக இருக்குது. கஷ்டத்தின் மத்தியில் தான் எடுத்தேன். இதெல்லாம் பாருங்கள், தக தகன்னு மினுங்குது. கஷ்டத்தின் மத்தியெல்லாம் எடுத்தேன். இதே நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வேலையில்லை, அந்த மாதிரி இருக்குது. அதால் தான் நான் இப்படி இவ்வளோ தூரம் நான் வர்ணிச்சுக்கு நிற்கிறேன். ஆனால் பார்க்குறவங்களுக்கு இது சிம்பிளாக தெரியும், சும்மா ஒரு கல் மாதிரி தானேன்னு தெரியும். அது நம்ம கிட்ட போய் ரசித்து பார்க்கும்போது தான் அதோட மதிப்பு என்னன்னு கிட்ட தான் விளங்கும். அதில் போய் பார்த்தா தான். இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்ததெல்லாம் வந்து ரஷ்யன் கல்லுகள். இந்த ரஷ்யன் கல்லுகள் பாருங்கள், இந்த கல்லுக்குள்ளேயே இன்னொரு மஞ்சள் கல் ஒன்று உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் அற்புதமாக்கி பார்க்குறதுக்கு. உள்ளுக்குள்ளேயே மஞ்சள் கலரில் இருக்குது, டார்க் மஞ்சளில் இருக்குது. வெளியில் லைட் லைட் ஆரஞ்சு கலர் மாதிரி அடிக்குது கிறிஸ்டல் கல். உள்ளுக்குள்ளேயே ஒரு கல் இருக்குது. அற்புதம் அற்புதம். எல்லாம் தேடி எடுத்தீங்க. உள்ளுக்குள்ளே ஐஸ் கட்டி இருக்கிற மாதிரி இருக்குதா? இந்த க கல் கிறிஸ்டலை பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இருக்கிறத கரெக்டாக சீவி ஒரு கம்மால் ஒட்டி ஒட்டி விட்ட மாதிரி இருக்குது. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அதுலேயும் இல்லாமல் இதை என்னென்னு உடையாமல் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஏற்கனவே உடஞ்சி த சகஞ்சு தான் வந்துதா அதுவும் தெரியல. நாம் பார்க்கும்போது அது புதுசு மாதிரி தெரியுது. என்ன தான் உடச்சி கிடச்சி வந்தாலும் மியூசியத்தில் கண்ணாடியில் வைக்கும்போது அது நமக்கு அற்புதமாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இதெல்லாம் ச கையிலெல்லாம் தப்பி தவறி பட்டுதுண்டா அவ்வளோதான் போல்.
இந்த கல்லெல்லாம் வந்து ரோமானியன்ட்ட இருக்குது.
இந்த கிறிஸ்டல்லாம் வந்து இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் வந்து ரோமானியா நாட்டை சேர்ந்து அந்த நாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட கிறிஸ்டல் தான்.
அங்கேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த கற்கள் தான். இது போர்த்துக்கல்,
அதுலேயே மேலே இருக்கிறது சொல்லி வேலை இல்லை, அவ்வளோ கண்ணை பறிக்குது. அந்த மாதிரி கருப்பில் நல்ல தக தகண்டு மினுங்குது கடந்து.
இதெல்லாம் போர்த்துக்கல்,
எல்லா நாட்டிலையும் வந்துக்கி பார்ப்போம். ஆசியன் நாட்டிலேருந்தும் வந்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
இதுவும் போர்த்துக்கல்,
அதுலேயும் எந்த நாடும் வந்திருக்குதான்னு பார்க்கணும்.
ரோமானியா.
இங்கே பாருங்கள், இது ஆரஞ்சு கலரில் இருக்கிறது. வா வா, சூப்பராக சூப்பரோ சூப்பர். இது நல்ல பிங்க் கலரில் இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது உண்மையிலேயே. ரோமானியா நாட்டில் இருக்கிற கற்களும் வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. அதில் எல்லாமே ஒரு வித்தியாசமான டிசைனோடையும் வித்தியாசமான கலர்களோடையும் நிறைஞ்சு காணப்படுது.
இந்த கல்லை பார்த்தா நார்மலாக நார்மல் கல் மாதிரி இருக்குது. வெளியில எல்லாம் நடுவுக்குள்ள கிறிஸ்டல் இருக்குது.
La pyrite. La pyrite. Oui, oui, tu vois, c'est vraiment euh, le classico-classique. C'est bizarre. Ouais. Tu vois, certains donnent autant de pierre noire.
Mountain sex இடத்துல எல்லாம் எவ்வளோ அற்புதங்கள்லாம் காணப்படுது.
Ouais.
On dirait vraiment, euh, c'est un, un mix entre les coraux et les, et les pierres. Regarde celui-là dans la bouche.
Non, c'est pas un, le mix entre le réel et l'imaginaire.
Mais ça, c'est fou.
Mais ça.
Une araignée.
Mais ça, on dirait un peu le truc que tu prends pour purger, là.
ஏதோ புல் மாதிரி இருந்தது இந்த கல்லில், பார்த்தா புல் இல்லை, எல்லாமே கிறிஸ்டல் கல்லுகள் எல்லாமே.
On dirait des flèches. Ou des vaisseaux de Star Wars.
இந்த கிறிஸ்டலை பாருங்கள், எல்லாமே எலும்பி எலும்பி குத்துன மாதிரி இருக்குது. அந்த பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பாசியன்னு நினச்சிடாதீங்க, அவ்வளவும் எல்லாமே கிறிஸ்டல் தான், எல்லாமே கிறிஸ்டல்லாம் செய்யப்பட்டிருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இதுகளையும் பாருங்கள், இந்த கிறிஸ்டல் ஒரு வித்தியாசமான சொறி சொரிஞ்சு விராண்டின மாதிரி ஒரு கிறிஸ்டலாக இருக்குது. இதெல்லாமே பச்சையாக இருக்கிற எல்லாமே கிறிஸ்டல் தான். அதில் ஒன்றுமே பாசியோ புல்லோ ஒன்றும் இல்லை, ஒட்டிக்கு நிற்கல, எல்லாமே கிறிஸ்டல். சூப்பராக இருக்குது எல்லாம். அதில் மஞ்சளை பாருங்கள், அது இன்னும் வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது. கருப்பில் கருப்பு கல்லில் கிரு பச்சை கிறிஸ்டல் வந்து அமைஞ்சிருக்குது. எவ்வளோ அழகு. அதில் நல்ல கலர் சூட்டபுளாக இருக்குதா. யாரும் உடுப்பு போடுறோன்னா கருப்பில் ஒரு பச்சை கலரை மிக்ஸ் பண்ணி போடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கிரு பாக்ஸில் இருக்கிற எல்லாமே சைனாவில் வந்திருக்குது. இப்போ தான் நம்ம ஆசியன் நாட்டுக்குள்ளே வந்து பூந்திக்கிறோம். இப்போ என்னென்ன எல்லாம் ஆசியன் நாட்டிலேருந்து வந்திருக்குது, எந்தெந்த நாடு வந்திருக்குதுன்னு இனித்தான் பார்க்கணும். இது உண்மையிலேயே சூப்பராக தான் இருக்குது சைனாலேருந்து வந்ததும். இது வந்து இந்தியா, இது இந்தியாவிலேருந்து வந்திருக்குது. அது வந்து China box, China box, India box எல்லாம் கப்பலில் இறக்கப்பட்டிருக்கு எல்லா பாக்ஸையும். ஓகே, இதை பாருங்கள், இந்தியாவில் இருக்கு, இந்தியாவிலேருந்து வந்த கிறிஸ்டல் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் எல்லாமே வித்தியாசமான டிசைனில் இருக்குது ஒவ்வொன்றும்.
இங்கே முத்துக்கள் பதிச்ச மாதிரி இருக்குது. இங்கே இதில் பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குது. எல்லாமே கிறிஸ்டல் தான். ஆனால் மு முத்துக்களை ஏதோ ஒட்டி விட்ட மாதிரி இருக்குது, பஞ்சை வச்சு ஒட்டி விட்ட மாதிரி அப்படிலாம் இருக்குது. அதில் பாருங்கள், நாகல் கலரில் இருக்குது. அந்த அந்த கிறிஸ்டல் கல்லையும் பாருங்கள், அதெல்லாம் எலும்பி எலும்பி ஓ ஓ ஓ முத்துக்கள் இருக்கிற மாதிரி, சிப்பிக்குள் முத்துக்கள் இருக்கிற மாதிரி கல்லுக்குள் சும் கிறிஸ்டல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு அழகு அழகு அழகு. அதுவும் வெளியில் கல் மாதிரி இருக்குது, பாறாங்கல் மாதிரி இருக்குது. அது நடுவுக்குள்ளே இவ்வளோ உள்ளுக்குள்ளே இவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. இது எந்த நாடு? இதுவும் இந்தியா தான். இந்தியாவிலேருந்து ஏகப்பட்ட பாக்ஸுகள் இறக்கப்பட்டிக்கு போலேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கற்கள், இந்த கிறிஸ்டல்லாம் நல்லா எலும்பி எலும்பி கோபுரம் மாதிரி எலும்பி நிற்கிது. இந்த இதெல்லாமே கிறிஸ்டல் தான்.
சின்ன சின்ன குட்டி கிறிஸ்டல்களையும் அதையும் ஒரு பொட்டியில் போட்டு அழகாக வச்சுக்கிறாங்க.
எல்லாமே சின்ன சின்ன நினைக்கிறேன் எடுக்கப்பட்ட டைமில், அதுகள் வெட்டப்பட்ட டைம்ல எல்லாம் அந்த துண்டுகள் சின்ன சின்ன கல்லுகள்லாம் சிதறும் தானே, அதுகளையெல்லாம் சேகரித்து அதை பத்திரமா பக்குவமாக வச்சுக்கிறாங்க.
எதுவுமே வீணாக்காமல் எல்லாமே பார்வைக்கு வச்சிருக்குது. இது அந்த காலத்தில் பேப்பர்கள் மாதிரி இருக்குது.
அது மட்டும் இல்லை, அதில் எப்படியெல்லாம் அங்கே மலையிலேருந்து கொண்டு வந்தாங்க அந்த பேப்பர்கள், அந்த பேப்பரெல்லாம் மடித்து கிடிச்சு கொண்டு வந்த அந்த பேப்பரும் அந்த பல வருடங்களாக பாதுகாத்து வச்சுக்கிறாங்க அதையும்.
பேப்பரில் மடித்து கொண்டு வந்து கொடுத்துக்கிறாங்க போல. இது நேபாள், நேபாள், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இதுலேருந்து எடுக்கப்பட்ட கற்கள் எல்லாம். அங்கால நார்மலாக நேபாள், ஆப்கானிஸ்தான்லாம் சரியான மலைகள் கூடின இடம். பாகிஸ்தான்லாம் அங்கெல்லாம் நல்ல விதவிதமான கற்கள்லாம் வந்திருக்கு கிறிஸ்டல். இதில் ரெண்டு ஆள் நிற்கிற மாதிரியே இருக்குது இந்த கற்கள்லையே. இதுவும் சைனா, சைனாலேருந்து எடுக்கப்பட்ட கற்கள். இடத்துக்கு வந்துக்கிறாங்க. இதில் பாருங்கள், இந்த கல்லை வந்து ஏதோ ஐஸ் கட்டியே கவி பிடிச்ச மாதிரி நிற்கிது. சூப்பராக ஃபோட்டோ. இது எந்த நாடு? இதுவும் சைனா தான்.
இந்த கற்களெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
மவுண்டெயினில் இவ்வளோ அற்புதங்கள் இருக்குது பார்த்தீங்களா?
இதுவும் சைனால என்ன வந்திருக்குது. இதில் வந்து கற்கள்லாம் வந்து ஒரு வித்தியாசமான கலரோடையும் நல்லா கூர் கூராக இருக்குது. இது நம்ம மற்ற இடங்களில் மற்ற நாட்டு கடை கிறிஸ்டலில் நம்ம பார்க்கல. இது வந்து என்ன பாருங்க, கல் குத்தி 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 விட்ட மாதிரி இருக்குது. இங்கேயும் ஒரு கரெக்ட் கொஞ்சம் கும்பலாக இருக்குது கரெக்ட் கலரில்.
நானும் தேடி தேடி பார்க்குறேன் எங்கட நாட்டு கிறிஸ்டலும் எதுவும் வந்திருக்குதாண்டு. இந்தியா, ஆப்கானிஸ்தான், அடுத்தது வந்து பாகிஸ்தான், அடுத்தது சைனா, ரஷ்யா. இதெல்லாம் சூப்பராக இருக்கு. இந்த கலர் தனி ரோஸ் கலராக, தனி ரோஸில் தனி கிறிஸ்டல், தனி ரோஸ்லேயே இருக்குது கிறிஸ்டல். கிறிஸ்டல் கல், கிறிஸ்டல்ண்டு பேர் தான் எல்லா கலர்லேயும் இருக்குது, சகல கலர்லேயும் இருக்குதான். இது கண்ணாடி இல்லாமல் பாக்ஸும் இல்லாமல் பெண்ணாம் பெரிய கிறிஸ்டல் இதெல்லாமே. அதை வேறு ஒரு ஒரு சைடில் வந்து ஒரு கைத்தால் கட்டிக்கிறாங்க, நம்ம உள்ளுக்குள்ளே போக இயலாது. அது அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு டேபிளுக்கு மேலே வச்சுக்கிறாங்க. அவ்வளோ பெரிய பெரிய கிறிஸ்டல், நல்லா பெருசாக இருக்குது, பெரிய கிறிஸ்டல். இது பிரேசில்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. இந்த மூன்று கிறிஸ்டலும் வந்து பிரேசிலில் எடுக்கப்பட்டிருக்குது. மனம் வச்சு தந்திக்கிறாங்களே உங்களுக்கெல்லாம் கிறிஸ்டல் கல். இது மெக்சிகோ, ஓகே மெக்சிகோ வந்திருக்குது. மெக்சிகோ மெக்சிகோண்டு மெக்சிகோ கல். வா வா வா, என்ன இது கல்லா கல்லா இதுக்கு ரத்தின கல்லான்னு விளங்க மாட்டேங்குது. அவ்வளோ தக தகண்டு மினுங்குதான். அவ்வளோ ஆரஞ்சு கலரில் இருக்கிற சூப்பராக இருக்குது. எல்லா கிறிஸ்டலும் ஆரஞ்சில் இருக்கிற எல்லா கிறிஸ்டலும் சூப்பர் சூப்பர் கலர். எல்லாம் நார்மலாக பார்ப்போம். அடுத்தது வந்து லைட் ஓரஞ்சும் நான் கண்டிக்கிறேன் சில இடங்கள்ல இருக்கிறது. நல்ல ஃபுல்லாக கிரு ஆரஞ்சு கலரில் இருக்கிறது. நாகல் பச்சை, அடுத்தது வந்து கருப்பில் வந்து ப மினுக்கம் போட்டது, அதெல்லாமே இங்கே வந்து தான் நான் பார்த்திக்கிறேன். இதெல்லாம் அந்த என்ன கர்லாஸ் வச்ச மாதிரி இருக்குதா அங்கே சைட்லாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனான கிறிஸ்டல்கள். சூப்பர் சூப்பரோ சூப்பர். இதுவும் பிரேசில் தான். இதில் இருக்கிறதும் பிரேசிலில் உள்ள கற்கள் தான். இது வந்து இங்கே பாருங்கள், ஒவ்வொரு த்ரீ த்ரீயோங்கல் மாதிரி முக்கோண டிசைன்லாம் இருக்குது. என்னட்டையும் கிறிஸ்டல் இருக்குது, ஆனால் நான் தரமாட்டேன். மியூசியத்துக்கு வைக்க போகிறோம்னு சொன்னால் நான் தரமாட்டேன். கடைசி வீடியோவில் பாருங்கள், என்னட்டையும் இருக்குது. நான் புற காட்டுறேன் உங்களுக்கு. என்னட்டையும் வடி வடிவான கிறிஸ்டல் கல்லெல்லாம் இருக்குது. எனக்கு அக்கள் கிஃப்டாக தந்திருந்தாங்க, அதை நான் பத்திரமா வச்சுக்கிறேன். ஆனால் மியூசியத்துக்கு கேட்டாங்கன்னா நான் தரமாட்டேன். ஏனென்றால் எனக்கு இப்போ தான் அந்த கிறிஸ்டல் கல்லோட அருமை தெரியுது, எவ்வளோ அழகு அற்புதங்கள்ண்டு. இந்த கிறிஸ்டல் கல்லை பாருங்கள், ஏதோ சிரட்டையை உடைச்சி அதுலேயும் எஸ் டிசைனில் இருக்குது.
இந்த கல் வந்து கீழே நார்மல் கல் மாதிரி இருக்குது.
கீழே கல் கருங்கல் மாதிரி இருக்குது.
அதை நடுவால் உடைச்சோன்னே உள்ளுக்குள்ள அற்புதம் இருக்குது பார்த்தீங்களா?
அதை ஷேப்பாக வெட்டிக்கிறாங்க, மிஷினால் வெட்டிக்கிறாங்க போல்.
எஸ் வடிவில்
அது நல்லா வெட்டின உடனே உள்ளுக்குள்ளே எஸ் டிசைனில் இருக்குது.
நல்ல கிறிஸ்டல் கல் வந்திருக்கு.
என்ற பேரும் வந்து எஸ்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணுது. அதால் நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறேன் அதை பார்த்துருந்தானே.
நார்மல் நார்மலாக நினச்சிருந்தோம் இது நார்மல் கல் தூக்கி எறிஞ்சிட்டு இதை எடுத்துட்டு இதுலேயே இருக்கும்.
அதால் இது வந்து அந்த எஸ் டிசைனுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே கிறிஸ்டல் இருக்குது.
ஆனால் அது நடுவுக்குள்ள அதை உடைச்சோன்னே இப்படி வருது.
அந்த சைட் ஓரத்துக்குள்ளேயும் கிறிஸ்டல், நடுவுக்குள்ளே வெள்ளை கிறிஸ்டலாக இருக்குது. வாவ், சூப்பர் எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்க.
இந்த கல்லும் அப்படிதான்.
இதுவும் பிரேசில்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
இது இது எல்லாமே அப்படிதான். நார்மல் கல் இதுதான் இதுக்குள்ள வச்சாங்க அற்புதங்கள் இருக்குது.
இதை பாருங்க, இந்த கட் இந்த கிரி கிறிஸ்டல் கல்லையும் பாருங்கள்.
அற்புதங்கள் ஒளிஞ்சி
நடுவுக்குள்ளே வட்ட கல், நல்ல வட்டமாக ரவுண்டு, அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே கிறிஸ்டலாக இருக்குது.
நல்ல பெரிய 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 கிறிஸ்டல் கல்லுகள் இதெல்லாம். எல்லாம் கண்ணாடி பொட்டிக்குள்ள வைக்க எல்லாத்தாலும் வெளியில் பார்வைக்கு வச்சிருக்குது. தொட்டு பார்க்க தான் ஆசையாக இருக்குது, ஆனால் தொடக்கூடாதுன்னு வச்சிருக்க எழுதிக்கிறாங்க. அதால் நம்ம டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணணும்.
Doucement, doucement, ouais. Tu touches pas trop les.
இந்த கல்லுகளை பாருங்க, ஒண்டை ஒண்டை குத்துற மாதிரி இருக்குதான்.
En vrai, viens voir la crocodile. J'ai l'impression qu'elle a des cheveux tellement elle est belle.
தொட்டா குத்தி போட்டுன்னு போகும். ஒரு புத்தகம் மாதிரி இருக்குதான் இந்த கிறிஸ்டல் கல்லை பார்த்தா. இல்லையா? எந்த நாடு? மதகஸ்கா. மதகஸ்காலேருந்தும் எடுக்கப்பட்டிருக்கு இந்த கற்கள். என்ன ஸ்ரீலங்காலேருந்து ஒன்றும் வந்த மாதிரி தெரியல, பார்ப்போம். அதான் மனசுக்கு வேதனையாக இருக்குது. மொரோக்கில் கூட வந்திருக்குதா? மொரோக்கு
மொரோக் நாட்டிலிருந்து இந்த கிறிஸ்டல்லாம் வந்திருக்குது. எனக்கு எனக்கு தந்த கிஃப்டாக தந்த கிறிஸ்டலும் வந்து மஹரப், அதாவது சொல்கிறது மொரோக், அல்ஜேரி, டியூனிஸ் அப்படி சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்தால் எனக்கு இந்த கிறிஸ்டல்லாம் வந்திருந்தது. என்னட்ட நீல கலர், ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சுலாம் இருக்குது. நான் புற காட்டுறேன் உங்களுக்கு, வீடியோ முடிகிற கட்டத்தில் காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஆஃப்ரிக்காவிலேருந்து வந்திருக்குது. பச்சை கலர் சிங்குச்சா, சிவப்பு கலர் சிங்குச்சாண்டு வந்திருக்குது. பச்சை கலர் கலரில் இருக்குது கிறிஸ்டல். அதுவும் சூப்பராக இருக்குது பார்க்கவே. அங்கே ஆஃப்ரிக்காலேயும் வந்து தங்கங்கள் கொஞ்சம் விளையிற இடங்கள், அங்கேயும் தங்கங்களும் எடுப்பாங்க. இது இங்கே பாருங்கள், நல்ல பிங்கும் ஒரு நாகலும் ஒரு ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு கலர் உண்டு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய பச்சை பச்சை அங்கே நிறைய பச்சை கிறிஸ்டல் அங்கே நிறைய குமிஞ்சு கிடக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பச்சை கிறிஸ்டல் அதுக்குள்ள ஆஃப்ரிக்கா நாட்டிலேருந்து வந்திருக்குது.
இது ஆஸ்திரேலியாலேருந்து வந்த கற்கள் எல்லாம் கிறிஸ்டல்.
ஆஸ்திரேலியாவும் வந்திருக்குதா? ஆஸ்திரேலியா.
எல்லா நாடும் குறைஞ்ச நாடு இல்லைன்னு காட்டிக்கிறாங்க. வாவ், கல்லில் கரட்டை சீவி தூவி விட்ட மாதிரி இருக்குது. இதெல்லாம் காலில் பட்டுதுன்ட்டு நல்லா குத்தும். சாதாரண கல்லில் கிறிஸ்டல் கல். நான் சொன்ன கல் இது அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ தக தகன்னு இருக்குது. இது என்ன இது?
உண்மையிலே இது என்ன, இது இவங்க எதுவும் மூலம் எதுவும் பூசிப்பாங்களோ ஒன்றும் விளங்குதில்லை. என்ன தக தகன்னு இருக்குது இப்படி. கல் அடையாளமே தெரிய மாட்டேங்குது. இந்த கல்லோட வரலாறு என்னென்னா, இது வந்து ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்லாக. ஆனால் இது உண்மையான இல்லை, இது போலியாக செய்து வச்சுக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஆஸ்திரேலியாவில் உண்மையான கல் கண்டுபிடிச்சது லண்டனில் இப்போ இந்த மியூசியத்தில் இருக்குது இந்த ஒரிஜினல் கல். ஆனால் இங்கே இருக்கிறது போலி கல். ஓகே, இதுதான் அதோட ஸ்டோரி. ராகன் மாதிரி இருக்குது, முகப்பெல்லாம் வந்து ராகன் ஸ்டைலில் இருக்குது. சூப்பர். ஆ, மல்டி கலரில் ஒரு கல் ஒன்று இருக்குது. சூப்பரால.
J'ai soixante-douze kilos.
இங்கே இவ்வளவும் பார்த்த கற்கள் கிறிஸ்டல் எல்லாமே வந்து இந்த ஆயுத சாமான்களை வச்சு தான் அவங்க கிண்டி எடுத்து நமக்கு பார்வைக்கு வச்சுக்கிறாங்க. இது அவங்க போட்டுக்கின்னு போகிற சப்பாத்துக்கு கீழே வைக்கிறது. பாருங்க, நல்ல வடிவ எவ்வளோ அவங்க போட்டிக்கிற ஷூக்கில் இதை வச்சு கொண்டு போகணும். சீனு நான் இந்த சினோக்கில் மலைக்குள்ளெல்லாம் போகும்போது இப்படியான முள்ளு முள்ளு முள்ளாட்டம் இருக்கணும், இல்லாட்டி கஷ்டம் நடக்கிறது. இது ஒரு பேக்கு, அந்த அதில் கயிறு மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்களா, ஆயுத சாமான்கள்லாம் இருக்குது. வச்சு இப்படி இந்த பேப்பரில் மடித்து இப்படித்தான் கொண்டு வந்திக்கிறாங்க கற்களை. கைக்கு க்ளோஸ். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிக்க இருக்கிறேன். நீ நாங்கள் வெளியில் போக போகிறோம், அதால் இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டோர் ரூம் மாதிரி கடையை ஒரு ஸ்டோர் பண்ணுற இது பின்பக்கம் போல். மியூசியத்துலேருந்து வெளியே வந்தால் இப்படி ஒரு குட்டி பார்க் ஒன்று இருக்குது ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. இங்கால பெரிய முந்தானி மலை சைட்டு, இதில் நீ தொங்கிங்க நிற்கிறாங்க, தொங்கி சுற்றிங்க நிற்கிறாங்க. இங்கால கெபின்லேயும் போகிறாங்க, இந்த கெபின்லேயும் போய்கிட்டு இருக்கிறாங்க. நியாயமான கெபின் போய்கிட்டே இருக்குது.
ஓகே வாங்க. குட்டி குட்டி பாதைகள்லாம் இருக்குது. பார்ப்போம் இதுக்குள்ள எல்லாம் என்ன இருக்குதுண்டு. இது ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது இந்த இடத்துல.
Vi må nesten gå opp der, tror jeg.
சும்மா பார்த்துக்கணும் போ. இது என்ன ஸ்டோரா? வாடகை குட்டிக்கு போல் இல்லையா ஆட்கள் இருந்துட்டு போகிறாங்க. இது வாடகைக்கு விற்கலாம்னு நினைக்கிறேன். வீட்டில் வீடுகள் இவ்வளோ அழகாக பூ வச்சு இது வச்சுக்கிறாங்க. கொடி அந்த மாதிரி இருக்குதா? ஓ, இந்த செக்ஷனை பார்க்க ஏதோ கொழும்புல நிற்கிற மாதிரி, ஸ்ரீலங்கன் கேபிட்டல் கொழும்புல நிற்கிற கொழும்புல நிற்கிற மாதிரி இருக்குது. அது ஆக அந்த குட்டி குட்டி இடங்களாக இருக்குது. இதெல்லாம் பழைய காலத்து பில்டிங்காக இருக்குது. இது இந்த ஏரியாக்குள்ளே போக அப்படித்தான் எனக்கு தோணுது. கொஞ்சம் ஊத்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே வேறு சைட்டெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக இருந்தது. ஆ மெயின் ரோட்டுக்கு வந்துடுவோம். அந்த மணிக்கூடு இந்த இடம்.